நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத நேரத்துல திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அது நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு திருப்புமுனையா இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். ஏன் அது ஒரு வாய்ப்பா கூட இருக்கலாம். அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு முழுமையா பயன்படுத்திக்கிட்டவங்க அதுல மிகப்பெரிய சாதனையாளர்கள் ஆயிருக்காங்க. அப்படி அந்த மாதிரி நடந்த ஒரு யதார்த்தமாக திடீர்னு நடந்த ஒரு சம்பவத்தை முழுசா பயன்படுத்திக்கிட்டு மிகப்பெரிய சாதனைகளை செஞ்ச ஒரு நான் மனிதரை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். சண்டிகர்ல செக்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா டீம்ஸுக்கு நடுவுல டோர்னமெண்ட் நடக்கும். அந்த மேட்சஸ் ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கும். அந்த மேட்சஸ்ல வந்து இந்த செக்டார் சிக்ஸ்டீன், அந்த பதினாறாவது செக்டாரை சேர்ந்த ஒரு சின்ன பையன், ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பையன், ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் ரசிகன். அவனுக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும். அந்த தன்னுடைய அந்த செக்டார் சிக்ஸ்டீன் விளையாடக்கூடிய ஒரு மேட்சை கூட மிஸ் பண்ணாம பாத்துருவான் அந்த பையன். அன்னைக்கும் அந்த மாதிரி செக்டார் செக்டார் சிக்ஸ்டீனுடைய ஒரு மேட்ச் நடக்க போறதா அவனுக்கு தெரிஞ்சு அந்த மேட்சை பாக்குறதுக்காக கிரவுண்டுக்கு போயிருந்தான். மேட்ச் ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்தோராக நேரம் கடந்தும் அந்த மேட்ச் ஆரம்பிக்கப்படலை. இத்தனைக்கும் ரெண்டு டீம்ஸும் வந்துட்டாங்க. அந்த டீம், அந்த டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்றவங்க எல்லாரும் இந்த கிரவுண்ட்ல நின்று நின்று கூடி கூடி பேசுறாங்களே தவிர அந்த மேட்ச் ஆரம்பிக்கவே இல்லை. என்ன நடக்குதுன்னே தெரியல. மேட்ச் ஆரம்பிக்க வேண்டிய டைமும் கடந்து போயிடுச்சு. பட் அந்த மேட்ச் ஆரம்பிக்கிற மாதிரியே தெரியல. இந்த பையனும் இந்த மேட்ச் இப்ப ஆரம்பிச்சிரும் அப்ப ஆரம்பிச்சிரும்னு பொறுமையா வெயிட் பண்ணிட்டே இருக்கான். பட் மேட்ச் ஆரம்பிக்கிற மாதிரியே தெரியல. ஒரு ஸ்டேஜ்ல அந்த பையனுக்கு பொறுமை போயிடுச்சு. நேரா அந்த கிரவுண்ட்ல போய் அந்த கிரவுண்டுக்கு நடுவுல போய் அந்த டீம் மேனேஜ்மெண்ட், அந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ரெகுலரா பாக்குறதுனால யாரு பிளேயர்ஸ் என்னன்னு அவனுக்கு தெரியும். அதனால நேரா அந்த டீம்கிட்டே போய் என்னாச்சு, ஏன் என்ன மேட்ச் ஆரம்பிக்கல, எப்போ மேட்ச் ஆரம்பிக்கணும், இவ்வளவு லேட் ஆச்சு, என்ன ஏன் மேட்ச் ஆரம்பிக்காம இருக்கீங்க அப்படின்னு இந்த சின்ன பையன் போய் கேட்கறான். எல்லாரும் ஒரு சின்ன பையன் வந்து இவ்வளவு ஆர்வமா கேட்கறான்னா அவனுக்கு இருக்கிற டென்ஷன்ல இருந்தாலும் ஒரு சின்ன பையன் வந்து கேட்கறானே அப்படின்ட்டு, ஒண்ணுமில்லப்பா, டீம்ல வந்து ஒரு டீம்ல வந்து விளையாட வேண்டிய ஒரு பிளேயர் வந்து வரல. அந்த செக்டார் சிக்ஸ்டீன் டீம்ல விளையாட வேண்டிய ஒரு முக்கியமான பிளேயர் வந்து இன்னைக்கு வரல. அதனால வந்து அந்த டீம்ல வந்து ஒரு பிளேயர் குறையுது. அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்க முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த டீம்ல இருந்து ஒரு ஆளு அந்த பையனை பார்த்துட்டு, தம்பி நீ வந்து எங்க டீம்ல சேர்ந்து விளையாடுறியா, இன்னைக்கு ஒரு நாள் அந்த ஒரு மேட்ச் மட்டும் நீ விளையாடுறியா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த சின்ன பையனுக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும். அது மேல பயங்கர இன்ட்ரெஸ்ட். எல்லா மேட்சையும் தொடர்ந்து பார்ப்பான். ஆனா இது வரைக்கும் கிரிக்கெட் அவங்க அப்படிங்கிறத அவன் விளையாண்டதுல ஒரு ஸ்போர்ட்டா ரசிச்சு பார்த்திருக்கானே தவிர இது வரைக்கும் அவன் கிரிக்கெட் விளையாண்டதில்லை. இப்போ அந்த அவனுக்கு பிடிச்ச அவன் சப்போர்ட் பண்ற அந்த செக்டார் சிக்ஸ்டீன் டீம்லயே அவனை விளையாடுறியா அப்படின்னு கேட்கறாங்க. இந்த பையனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் கிரிக்கெட் விளையாடணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு, ஆனா அது வரைக்கும் விளையாண்டது இல்லைங்கிற பயமும் இருக்கு. பட் அந்த பையன் வந்து அந்த ஆர்வத்துல சரி நான் விளையாடுறேன் அப்படின்னு ஒத்துக்கிறான். அந்த மேட்ச்லயும் அவன் விளையாடுறான். அந்த மேட்ச்ல அவன் பெருசாலாம் ஒன்றும் செய்யல அந்த மேட்ச்ல வந்து. ஆனா அவன் வந்து தன்னுடைய ஃபுல்லஸ்ட் எஃபர்ட் அந்த மேட்ச்ல அவன் கொடுத்தான். தன்னால என்ன செய்ய முடியுமோ, அந்த ஆர்வத்துல என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் தன்னுடைய முழுமையான உழைப்ப அந்த மேட்ச்ல அந்த பையன் கொடுத்தான்.
இந்த எதிர்பாராத சான்ஸ் அவனுக்கு கிடைச்ச அந்த மேட்ச் விளையாடவும் அந்த பையனுக்கு தான் மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நம்மளால கிரிக்கெட் விளையாட முடியும், நம்மளால கத்துக்கிட்டு நம்ம இதை வந்து நல்லா விளையாட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அவனுக்கு அவன் மேலேயே வந்துச்சு. அதே சமயம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃபேமிலி எல்லாரும் இவன் விளையாண்டதை பார்த்துட்டு சரி இவனுக்கு கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்டும் இருக்கு, டேலண்ட்டும் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவனை என்கரேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பையன் வந்து ஒரு ப்ரொஃபஷனலா கிரிக்கெட் கோச்சிங்க்கு அந்த பன்னெண்டு பதிமூணு வயசுல அவனுக்கு கிடைச்ச அந்த அந்த அனுபவத்தை, அந்த ஒரு ஓப்பனிங்கை வச்சுக்கிட்டு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் கோச்சிங்க்கு போக ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அவன் வந்து அந்த கிரிக்கெட்ல மிகப்பெரிய சாதனைகளை இந்தியாவுக்காக விளையாண்டு மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சான். இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலக அளவுல ஒன் ஆஃப் the finest கிரிக்கெட்டர்ஸாக அந்த ஒரு அந்த சிறுவன் வந்து உயர்ந்தான். அது மட்டும் இல்லாம பல சாதனைகளை செஞ்சது மட்டும் இல்லாம இந்தியாவிற்கு முதல் முதலாக கிரிக்கெட் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு கொடுத்தான் அந்த சிறுவன். அந்த சிறுவன் அதாவது அந்த kapildev தான் இந்தியாவுக்கு முதல் முதலாக உலக கோப்பையை வென்று கொடுத்த kapildev தான் அந்த சிறுவன். நினைச்சு பாருங்க, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பையன் கிரிக்கெட்னா பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆர்வம் இருக்கு. ஆனா அது வரைக்கும் எந்த விதமான அனுபவம் கிடையாது. ஒரு ப்ரொஃபஷனல் டீம், அதுவும் அவன் சப்போர்ட் பண்ற டீமுக்கு விளையாடுற அனுபவம் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எந்த அனுபவமும் இல்லாம அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல மட்டும் அது விளையாட பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல மட்டும் ஒத்துக்கிறான். அதுல இருந்து தன்னை உணர்ந்து தன்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைய அவன் கிடைச்சு அதுல இருந்து அவன் கெரியரை பர்சியூ பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த அவன்கிட்ட இருந்த அந்த தைரியம், அந்த ஆர்வம், அதுதான் அவனை வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போச்சு. அந்த ஆர்வம் தான் வேர்ல்டு கப்பை இந்தியாவுக்கு ஜெயிச்சு கொடுக்க ஒரு காரணம். அந்த ஆர்வம், அந்த தைரியமும் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் Indian team nineteen eighty three world கப்புக்கு எப்படி போனாங்கன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி ரெண்டு எடிஷன் வேர்ல்டு கப்லையும் ஒரே ஒரு மேட்ச் தான் மொத்தத்துக்கே ஜெயிச்சிருந்தாங்க. அதுவும் ஒரு இருக்கா இல்லையானே தெரியாத ஒரு டீமுக்கு எதிராக ஜெயிச்சதுதான். நைன்டீன் எயிட்டி த்ரீ வேர்ல்டு கப்புக்கு ஒரு அண்டர் டாக்ஸா தான் போனாங்க. இவங்கெல்லாம் எங்க ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற லெவல்ல தான் உலகமே அவங்கள பார்த்துச்சு. ஆனா அதெல்லாம் மீறி வேர்ல்டு கப்பை ஜெயிக்க வச்சாரு kapildev. அதுவும் எப்படி நம்மளால முடியும், அதாவது நான் செஞ்சு காமிக்கிறேன், என்னால முடியும்னா உங்களாலையும் முடியும் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்த டீமையும் இன்ஸ்பயர் பண்ணி லீடிங் ஃப்ரம் the front அப்படிங்கிற ஒரு இதுல அவரு அந்த டீமை ஜெயிக்க வச்சாரு. அதுக்கு காரணம் அவர் எடுத்த அவர்கிட்ட இருந்த அந்த ஆர்வமும் அந்த தைரியமும் தான். அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு கிரிக்கெட்டராக உலகத்துல ஒரு ஒன் ஆஃப் the finest கிரிக்கெட்டர்ஸாக கொண்டு வந்திருக்குன்னா அதுக்கு அவருக்கு அந்த கிடைச்ச ஒரு வாய்ப்பை, எதிர்பாராம கிடைச்ச ஒரு வாய்ப்பை முழுமையா பயன்படுத்திக்கிட்டது தான் காரணம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.